ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி ஒருநாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நாளை மறுதினம் இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். இலங்கையின் பின்தங்கிய மாகாணங்களில் ஒன்றான ஊவா மாகாணத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள உமா ஓயா பல்நோக்கு திட்டம் எதிர்வரும் இருபத்தி நான்காம் திகதி பொதுமக்களுக்கு கையளிக்கப்பட உள்ளது. ஈரான் இஸ்லாமிய குடியரசின் உதவியுடன் நிர்மாணிக்கப்பட்டுள்ள இந்த திட்டத்தை கையளிக்கவே ஈரானிய ஜனாதிபதி வருகை தரவுள்ளார். உமா ஓயா திட்டத்தின் மூலம் நூற்றி இருபது மெகாவோல்ட் மின்சாரம் தேசிய மின்சார விநியோகத்துடன் இணைக்கப்படவுள்ளதுடன் பதினைந்தாயிரம் ஏக்கர் வயல்களுக்கு பெரும்போகம் சிறுபோகத்துக்கு தேவையான நீரை இந்த திட்டம் வழங்க உள்ளது. உமா ஓயா பல்நோக்கு திட்டமானது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அப்போதைய ஈரானிய ஜனாதிபதி அகமதி நஜாத் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஆகியோரால் அடிக்கல் நாட்டி ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த திட்டத்தை தற்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி ஆகியோர் திறந்து வைக்க உள்ளனர். அதேபோல பதுளை மொனராகலை மாவட்டத்தில் நீண்ட காலமாக இருந்து வரும் குடிநீர் பிரச்சனையும் இந்த திட்டத்தின் மூலம் தீர்வு வழங்கப்பட உள்ளது. யுத்த காலத்தில் இலங்கை பாரிய நிதி நெருக்கடியை எதிர்நோக்கிய போது இலங்கைக்கு ஈரான் விற்பனை செய்துவிட்டு பணத்தை திருப்பி கையளிக்கும் ஒப்பந்தத்தின்படி பல வருடங்களாக எரிபொருளை வழங்கியது. ஆனால் அந்த ஒப்பந்தத்தின்படி இலங்கை இன்னும் அந்த பணத்தை திருப்பி செலுத்த வேண்டியுள்ளது. எவ்வாறாயினும் உமா ஓயா திட்டத்திற்காக ஈரான் வழங்கும் இந்த உதவியானது ஈரான் இஸ்லாமிய குடியரசிற்கும் இடையிலான உறவினை ஒரு சிறப்பு அடையாளமாக மாற்ற இந்த திட்டம் அமைந்துள்ளது. இந்த உதவி மூலம் இலங்கை ஈரான் உறவு மேலும் பலமாகியுள்ளது. இந்த பின்னணியில் முஸ்லிம் உலகில் பலமான நாடான ஈரான் இலங்கைக்கு வழங்கும் உதவி இரு நாடுகளின் வரலாற்றில் பொன் எழுத்துக்களாலும் பதியப்படுவது நிச்சயம். மத்திய கிழக்கில் நிகழும் யுத்த சூழ்நிலைக்கு மத்தியிலும் தனது விஜயத்தை ஈரான் ஜனாதிபதி தொடரவிருப்பது எல்லா கட்டத்திலும் ஈரான் இலங்கையின் நண்பராக இருப்பதை உறுதிப்படுத்துகிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இஸ்ரேல் மீது ஈரான் அண்மையில் ஏவுகணை தாக்குதல் மேற்கொண்டிருந்த நிலையில் ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் நீடிக்குமாயின் ஈரானுடனான இலங்கையின் பொருளாதாரம் பாதிப்படையும் என பொருளாதார ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதேபோல ஈரான் இஸ்ரேல் இடையிலான மோதல்கள் தொடருமானால் ஈரானுடன் நேரடியாகவும் மறைமுகமாகவும் கையாளப்படும் இலங்கையின் பொருளாதாரமும் பாரிய ஆபத்துக்களை எதிர்கொள்ள நேரிடும் என பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளி விபரவியல் பிரிவின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். இலங்கை ஈரானுக்கு சுமார் எண்பது மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான பொருட்களை ஏற்றுமதி செய்வதுடன் ஈரானில் இருந்து பத்து பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான பொருட்களை இறக்குமதி செய்கிறது. அதன்படி இலங்கைக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்யும் நாடுகளில் ஈரான் அறுபத்தி ஓராவது இடத்தை வகிக்கின்றது.